Telugu voters நீங்க ஏன் சார் கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் உள்ள கொண்டு நுழைச்சு 2 கோடி ஓட்டு ஏன் சார் திருப்பின்னு பாக்குறீங்க? இந்த பவன் கல்யாண் வந்துட்டாருன்னா he will take away at least 60 to 70 lakhs votes எடுத்துன்னு விடுவார் சார் அவர். இப்போ ஒருவேளை அதானி இந்த சன் டெலிவிஷன் குடும்ப அந்த ஷேர் தயாநிதி மாறன் ஷேரையோ இல்ல கலாநிதி மாறன் ஷேரையோ வாங்கிட்டான்னு வச்சுங்க, நம்ம சன் டெலிவிஷனுடைய திமுக பிரச்சாரம் என்ன ஆகும்?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருடைய அபிமானத்துக்குரிய பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் நமது விவாத அரங்கத்தில் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் நமஸ்காரம் சார். தங்களுடைய பவன் கல்யாண் பேட்டியை டீசரை நான் கண்டேன். பாராட்டுதல்கள். காரணம், தங்களுடைய பத்திரிகை உலக நீண்ட நாள் தொடர்பு இருப்பதை காண்பிக்கிறது. ஒன்று, 10 நாளில் பவன் கல்யாண் என்ற தலைப்பில் தாங்கள் ஒரு கட்டுரை எழுத வேண்டும் என்று கூட நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். காரணம், அவ்வளவு இணக்கமாக அவரை புரிந்து கொண்டு அவருடைய எண்ண அலைகளை எப்படி எடுத்து உரைத்து கண்டிப்பாக தாங்கள் ஒரு கட்டுரை எழுதினால் நன்றாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய கொஸ்டின் அப்ரோச் எல்லாம் பார்த்தேன். நீங்களும் ஏதோ ஒரு அப்படியே வம்பு பண்ணியிருக்கீங்க, பார்த்து தெரியுது. அது பத்திரிகை உலகம் தான் அது தெரியுது நம்மளுக்கு. என்ன நீங்க பத்திரிகை உலக ஜாம்பவான்னு சொல்றேன், ஆனா நீங்க ஜாம்பவானா இருந்து நடுவில் அப்படியே மெதுவா
ஆசீர்வாதம்
அதுல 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 என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு, தெலுங்கு ஓட்டர்ஸ் நீங்க ஏன் சார் கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் உள்ள கொண்டு நுழைச்சு 2 கோடி ஓட்டு ஏன் சார் திருப்பின்னு பாக்குறீங்க?
ஆசீர்வாதம்
அதுல திமுகல இருந்து வருமா, இல்ல வந்து புலம் பெயர்ந்த தொழிலாளிகள் வேற ஒரு 50 லட்சம் பேர் தமிழ்நாடு இருக்காங்க, அவெல்லாம் எதிர்த்து ஓட்டு போட போறாங்க, அவெல்லாம் டிஎம்கே ஓட்டு போகாது. இந்த பவன் கல்யாண் வந்துட்டாருன்னா 2 கோடியில குறைஞ்சது நான் எழுதி வச்சுக்கிறேன் சார். உங்களுடைய அந்த டீசரை பார்த்து சொல்றேன், உங்களோட இன்டர்வியூ பார்த்து சொல்றேன், he will take away at least 60 to 70 lakhs votes எடுத்துன்னு விடுவார் சார் அவர்.
சார். ஓகே, ரொம்ப நன்றி சார்.
அதுவும் இளைஞர் அந்த தெலுங்கு சமுதாயத்தை
சார், ஒரே ஒரு சின்ன விஷயம், இந்த 2 கோடி ஓட்டர்னு எதை வச்சு சொல்றீங்க?
ஒரு தோராயமான கணக்கு தமிழகத்திற்கு, தமிழகம் முழுக்கதுமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 பாக்கெட்ஸ்ல தான் அந்த தெலுங்கு டாமினேஷன் இருக்கு சீனிவாசன். அந்த டாமினேஷன் பார்த்தீங்கன்னா
இல்ல, அந்த 2 கோடின்னு சொல்றீங்கல்ல, இந்த 2 கோடிங்கிறது எப்படி உங்களுக்கு அந்த ஃபிகர் கிடைச்சது? எப்படி நீங்க கேள்விப்பட்டீங்களா என்னங்கிறதுக்காக?
நான் கேள்விப்பட்டேன். அதாவது எப்படி கேள்விப்பட்டேன்னா, இங்க இந்த ஆந்திரா தெலுங்கானாவை பிரிக்கும் பொழுது ஒரு டாக்குமெண்ட் தயார் பண்ணார். சண்டை மாநிலங்களான தமிழகம், கேரளா போன்ற இடங்களிலிருந்து ஆந்திராவிலிருந்து எத்தனை பேர், தெலுங்கானால இருந்து எத்தனை பேர்னுட்டு ஜெயராம் ரமேஷ் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால்குலேட் பண்ணாரு.
ஓகே.
அப்போ தெலுங்கானா தெலுங்கு, ஆந்திரா தெலுங்கு என்றெல்லாம் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட 1.6 1.7 வரும்னு சொன்னா ரவுண்ட் அபவுட் 10 2 சொல்றேன் நான்.
ஓ ஓகே.
அது இது வந்து என்னுடைய அதை நான் திருத்திக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைவேன். எது இருப்பினும் அந்த 2 கோடி வாக்காளர் போயிடுச்சுன்னா சீனிவாசன், அதுல ஓட்டர்ஸ் எத்தனை பேர் இருக்கா தெரியாது. ஒன்று, தமிழகத்தில் குறைஞ்சது ஒரு 1.25 1.1 1 crore 1 crore இருந்துன்னு வச்சுங்க.
ம்.
இந்த டிஎம்கேக்கு வர தெலுங்கு ஓட்டுல இருந்து 1 crore குறைஞ்சிருமா, ஏடிஎம்கேக்கு அதிகமாகுமா? இதெல்லாம் நம்ம விவாதத்திற்குரிய, நீங்கெல்லாம் உங்களுடைய அந்த ஒரு கருத்து கணிப்பையும் பார்த்தேன். அதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்த்தா இது ஒரு திமுகவிற்கு ஒரு அபாய மணியாகத்தான் நான் கருதுகிறேன். பவன் கல்யாணியுடைய விஜயம் அதுதான்.
சார், இப்ப பவன் கல்யாண் சொன்னதும் இப்ப இம்மிடியட்டா ஞாபகத்துக்கு வர்றது, அதாவது இன்றைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை உங்க வீடியோ வர்ற இதே நாள்ல மதுரையில 3 மணியிலிருந்து பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்கிறது. ஹிந்து முன்னணி இந்த மாநாட்டை நடத்துகிறது. அது மதுரையில பாண்டி கோயிலுக்கு அருகே உள்ள அம்மா திடலில் நடக்க இருக்கிறது. இந்த மாபெரும் மாநாட்டுக்கு சிறப்பு சொற்பொழிவாற்ற ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் வருகை தர உள்ளார். அதே நேரத்துல யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் வருவதாக இருந்தது, கடைசி நிமிடத்துல இப்ப வரவில்லை என்று தெரிய வந்திருக்கிறது. முதல்ல இந்த முருகன் மாநாடு, அதற்கான முக்கியத்துவம், இத பத்தி சொல்.
முருகன் மகாநாடு ஆரம்பிப்பதற்கு, அதை பற்றி பேசுவதற்கு முன்னதாக யோகி ஆதித்யநாத்திற்கு முதலில் சொல்லிக் கொடுத்தார்கள் தமிழில் இப்படி பேச வேண்டும் என்று. வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல் என்று அவர் 3-4 முறை பழக்கப்படுத்தி கொண்டார், மெமரைஸ் பண்ணார். ஏன் வரவில்லை என்றால் சில முக்கியமான ஒரு பணிகள் மூலமாக லக்னோவில் அவர் இருக்க வேண்டிய நிர்பந்தத்தில் வராது இருந்தார். ஒன்றுதான், வேறு எதுவுமே அரசியல் காரணமே இல்லைங்க. பவன் கல்யாணுக்கு இப்ப யோகி ஆதித்யநாத் வரலன்னா நேச்சுரலி அவரையும் ஒரு தென்னாடு, அதாவது தென்னாட்டுடைய பால் தாக்கரே என்று பார்க்கக்கூடிய பவன் கல்யாண், ஆந்திராவின் யோகி ஆதித்யநாத் என்று பார்க்கக்கூடிய பவன் கல்யாண் தன்னுடைய கட்சியையும் தன்னுடைய ஒரு அன்பு அலைகளையும் தமிழகத்தில் அவர் விஸ்தரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது இந்த முருகன் மாநாடு தான் ஏற்ற தருணம். அதையும் தவிர பவன் கல்யாண் அவர்கள் தமிழகத்தில் பல டிஸ்ட்ரிக்ஸ்ல டெம்பிள்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தா கூட அவர் பேட்டி கொடுத்திருப்பது என்பது 2-3 தமிழ் சேனல். அதில் உங்களுக்கு ஒன்று கிடைச்சது. It's great opportunity for you. One second thing, டெல்லியில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண், அர்ணாப் கோஸ்வாமி, நவிகா குமார் போன்றவர்களுக்கெல்லாம் தராமல், இன்டர்வியூ தராமல் யூடியூப், அதுவும் கோலாகல சீனிவாசன் தேர்ந்தெடுத்தது தங்களுக்கு பாராட்டுகள்.
ரொம்ப thanks.
அவர் நாளை மதுரையில் என்ன பேச போகிறார் என்பதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா வெளில சொல்ல மாட்டேன். ஆனா ஒண்ணு சார், நீங்க 10 நாள் பக்கத்துல இருந்தீங்கன்னா, நான் ஒரு 2 நாள் இருந்தாலே ஒரு பெருசா காத்தாடி ஜோரா டிக்கு டிக்கு டிக்குன்னு. நீங்க 10 நாள் இருந்துட்டே உங்களுக்கு you must have understood him very thoroughly.
Yes sir. ஆக்சுவலா 10 நாள்ல 14 நாள் இருந்தேன் கூட.
நான் அந்த 10 நாள் பவன் கல்யாண் என்று சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
ஆமா.
ஸோ யோகி ஆதித்யநாத் இப்ப வரவில்லை என்றாலும் அவர் ஒரு வீடியோ காட்சி தருவதாகத்தான் ஒளிப்பதிவு செய்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன்.
எஸ் எஸ்.
அது ஒரு ஏமாற்றம் தான் தமிழக முருகன் பக்தரிடம். காரணம், யோகி ஆதித்யநாத்தை வைத்துத்தான் நன்றாக சேர்ந்தார்கள். எனினும் அவர் வருவார் ஒரு நாள் என்று தான் பாஜகவின் மூத்த தலைவர்கள் சொல்லுகிறார்கள். இந்து
ஆனா இந்த மாநாட்டினுடைய பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் என்ன?
3, 3, 4 விதமாக பிரிக்கலாம். இன்று மாநாடு நடப்பதற்கு ஒரு முத்தாய்ப்பு, தமிழகத்தில் 2026 தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கான விதை விதைக்கப்படும் நாளை, அதாவது அந்த முருகன் மாநாட்டில் கண்டிப்பாக தமிழகத்தில் மன மாற்றம், மத மாற்றம் நிறைய நடந்து கொண்டு வருகிறது. அதில் புது புது பிளேயர்ஸ்லாம் வராங்க பாருங்க, எஸ்பெஷலி பவன் கல்யாண், இந்த மாதிரிலாம் புதுசு புதுசா வராங்க. இது வந்து புது தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்பாடு பண்ணாங்களே, அதுல இருந்து வந்து இந்த தொடர்ச்சி தானே சார் இது. எந்த எலெக்ஷன் போது முருகன் மாநாடு பண்ணியிருக்காங்க சொல்லுங்க பாருங்க. விஸ்வ இந்து பரிஷத்தோ இல்ல தமிழ் இந்து முன்னணியோ கிடையாது பண்ணது.
இந்த இந்து முன்னணி
இது திமுகவின் மீது ஒரு அழுத்தத்தை தரும். இந்து முன்னணி மாநாடு, அதாவது முருகன் மாநாட்டிற்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் அவர் ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு கொடுத்திருப்பதன் மூலமாக அதிமுகவுடைய சப்போர்ட் எந்த மதத்தினரும் என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் நினைக்கிறேன் நான். இரண்டாவது, மூன்றாவதாக நான் சொல்ல வேண்டும் என்றால் திமுகவினுடைய ஒரு அம்பலங்கள் வெளியாகும் சீனிவாசன். ஒரு சாஃப்ட் இந்துத்துவான்னு கொண்டு போறா பாருங்க, அதை ப்ரெஷரைஸ் பண்ணும். இந்த முருகன் மாநாடு மூலமாக திமுகவினுடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவுடன், விஸ்வ இந்து பரிஷத், RSS ஆதரவுடன் நடக்கக்கூடிய இந்த இந்து மாநாட்டு, அந்த முருகன் மாநாடு திமுகவுடைய தோழமை கட்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ்.
ம்.
அதாவது எப்படி கேட்டீங்கன்னா, அவ ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க. ஒரு மன மாற்றம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய ஆன்மீக கொள்கைகளுக்கு எதிராக வேண்டுமென்றே தமிழகத்தில் மத கலவரங்கள், மத மாற்றங்கள், எதை ஆளுநர் RN Ravi அவர்கள் அடிக்கடி அமித்ஷாவை பார்க்கும்போது சொல்லிக் கொண்டு வருகிறாரோ, தென் தென் மாநிலங்கள் மாவட்டங்களில் கன்வர்ஷன்ஸ் நடப்பதை பற்றி ஆளுநர் மன கவலையுடன் இருக்கிறார். அதையெல்லாம் தடுத்து நிறுத்தும், அழுத்தம் தரும் சீனிவாசன் இந்த மாநாடு.
சார், இதுக்கு மத்தியில இன்னொரு புயல். தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய ஃபேமிலி இந்த திராவிட முன்னேற்ற கழக முதல் ஃபேமிலி. இந்த முதல் ஃபேமிலியில மாறன் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் உண்டு. முதல் முறையா மாறன் ஃபேமிலிக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. கலாநிதி மாறனுக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸை தயாநிதி மாறன் விடுத்திருக்கிறார். என்ன சார் நடந்துட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்கு?
இது அண்ணன் தம்பி சண்டை என்று சொன்னாலும் இதனுடைய பின்னணி ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இது திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களிடையே, எம்எல்ஏக்களிடையே, தலைவர்களிடையே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. எதுவும் இது பழைய கதை என்று சொல்லி ஒதுக்கிவிட முடியாது. காரணம், கலாநிதி மாறன் அவர்கள் கண்டிப்பாக 2 முறை நோட்டீஸ் அனுப்பியும் பேச்சுவார்த்தைக்கோ காம்ப்ரமைஸுக்கோ அல்லது பதிலோ போடவில்லை, அழுத்தமாக இருக்கிறார். அதிலிருந்து ஒன்று தெரிகிறது, கலாநிதி மாறன் பக்கத்துல ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் இருப்பதாகத்தான் தெரிகிறது. இருப்பினும் தமிழகத்தில் எந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டையும் சிபிஐயும் செபி போன்ற மத்திய அரசாங்கத்தினுடைய கிளைகளை தமிழகத்தில் வரக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் கேஸ் போட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மேல அந்த டாஸ்மாக்கை நிறுத்தி வைத்தார்களோ, அதே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக தன்னுடைய அண்ணனுடைய கேஸை விசாரிக்க வேண்டும் என்று வக்கீல் நோட்டீஸ்ல அவர் எழுதியிருக்காரு. ஒரு கான்ட்ரடிக்ஷன் பாருங்க டிஎம்கே அப்ரோச்சில். அந்த பல பக்கங்களை நான் நன்றாக படித்து பார்த்தேன். ஆங்கில, ஹிந்தி மற்றும் பொருளாதார பத்திரிகைகளான Economic Times, Business Standard, CNBC Awaaz, CNBC, ET Now போன்ற பொருளாதார எக்கனாமிக் சேனல்ஸ் இருக்கு பாருங்க, அதுல எல்லாம் இந்த ஸ்டோரி பெருசா பிளே பண்ணாங்க. பேஜ் 1ல போட்டாங்க.
எல்லா இந்துஸ்தான் டைம்ஸ், டைம்ஸ் ஆஃப் இந்தியால கூட போட்டாங்க. ET now debate வச்சாங்க, சிஎன்பிசியில் டிபேட் வச்சாங்க இதெல்லாம் பத்தி. ஆக மொத்தம் இது வட இந்தியாவில் அதிகமாக பிரபலமாக்கப்பட்டது. இதன் மூலமாக மு.க. ஸ்டாலின் முதலமைச்சருக்கு பல அழுத்தங்கள் தோழமை கட்சிகளிடம் வருவதை விட, கட்சியுடைய மந்திரிகளிடம் இருந்து வருவதை விட, எப்படி பொதுக்குழுவில் மு.க. ஸ்டாலினே சொன்னாரோ எனக்கு தூக்கம் வருவதில்லை என்று, அவர் வீட்டிலேயே தூக்கம் வராது பண்ணிட்டாங்களே. நான் மு.க. ஸ்டாலினுக்கு 3 ஃப்ரண்ட்ஸ்ல இருந்து ப்ரெஷர் வருது பாருங்க, கட்சி, மந்திரிகள், குடும்பம். அந்த சிக்கலிலிருந்து தயாநிதி மாறன் வெளி வருவாரா, அல்லது தயாநிதி மாறன் அடுத்த முறை கோர்ட்டுக்கு போவாரா? சுப்ரீம் கோர்ட்டா வரணும், இல்லை ஹைகோர்ட்டுக்கு போகணும். இன்னும் நார் அடிக்குங்க, போக போக ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் போகுங்க. இதுல தன் அண்ணனையே ஃப்ராடு ஃபோர்ஜரி பண்ணெல்லாம் சொல்றாரு. அது படித்து பார்த்தால் மிகவும் இன்னலாக இருக்கிறது. காரணம்
இல்ல, மற்ற விஷயங்கள்ல ED கூடாதுன்னு சொல்றவங்க இந்த விஷயத்துல கலாநிதி மாறன் விஷயத்துல ED தேவைன்னு சொல்றாரு.
அதை எப்படி மு.க. ஸ்டாலின் ஒத்துப்பாரு? அதை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துப்பாங்க? இதிலிருந்து வரக்கூடிய விளைவுகள் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஒரு சரிவு கிடைக்கும். குடும்ப சண்டை பெரிதாகிவிட்டதனால் கண்டிப்பாக இதிலிருந்து பூந்து விளையாடுறது 2-3 பேர் இருக்காங்க சீனிவாசன். எப்ப ED கிட்ட இந்த கேஸ் போயிடும்னு வச்சுங்க, ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்லயோ தயாநிதி மாறன் கேஸ் போட்டார்னா அது EDக்கு ரெஃபர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் மத்திய உள்துறை அமைச்சருக்கும் நிர்மலா மத்திய நிதி அமைச்சருக்கும் இந்த கேஸ் வந்துருங்க. பூந்து விளையாடுவாங்க, 2 கையில லட்டுங்க அவங்களுக்கு தேர்தல் சமயத்துல. மூன்றாவதாக எப்பவுமே இதற்கு உதாரணங்களாக அசோக் ஜெயின் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஓனர் முதலாளி மறைந்த பிறகு சமீர் ஜெயின், விவேக், வினித் ஜெயின் என்று இருக்கக்கூடிய 2 மகன்களிடையே சண்டை வந்து இப்பொழுது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பிரிந்து விட்டது. மகன்களுக்கிடையே, அதாவது அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை. இந்தியன் எக்ஸ்பிரஸ் ராம்நாத் கோயங்கா எவருடன் நானும் தாங்களும் பழகினீர்களோ, நிருபராக இருந்தோமோ தினமணியில் மற்றும் ஆங்கில இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல, அவருடைய 2 மகன்களுக்கிடையே சண்டை, விவேக் கைதான் அண்ட் மனோஜ்குமார் சொன்டாலியா. எல்லாத்த தவிர திருபாய் அம்பானி மறைந்த பிறகு முகேஷ் அம்பானிக்கும் அனில் அம்பானிக்கும் சண்டை. இதுல பாத்தீங்கன்னா எல்டர் சன்ஸ் தான் நன்னா பண்ணிட்டு வராங்க எல்லாத்துலயுமே. இப்போ முகேஷ் அம்பானியும் கலாநிதி மாறனையும் ஒப்பிட்டால் முகேஷ் அம்பானியிடம் தான் பிடிப்பு இருக்கிறது. காரணம் அவருக்கு சந்தா இது ஸ்டாக் மார்க்கெட்ல அவர் நம்பி இருக்கு. அதே மாதிரி கலாநிதி மாறனையும் நம்புறாங்க. இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா ஒருவேளை கலாநிதி மாறன் பாஜகவிற்கு நெருக்கமாக போனால் அதில் தயாநிதி மாறனுக்கு அழுத்தம் வரும். தயாநிதி மாறனுடைய பெட்டிஷன் என்ன ஆகும் தெரியாது இல்லையா? தயாநிதி மாறன் வந்து கேஸ் மும்முரமாச்சுன்னா கலாநிதி மாறனை கைது செய்யக்கூடிய அளவிற்கு கூட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போச்சுன்னா அதில் திமுகவில் கலைவரம் வரும். இந்த பிரச்சனையில எப்படி என்டிடிவி மற்றும் முகேஷ் அம்பானி அவர்கள், அதானி வந்து என்டிடிவி வாங்கினாங்க, முகேஷ் அம்பானி CNN IBN news 18 வாங்கினாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குச்சே, ஷேர் ப்ராப்ளம் வருச்சே, மீடியேட்டர் யாராவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு யாராவது ஒரு மீடியேட்டர் வேணும். இப்போ ஒருவேளை அதானியே இந்த சன் டெலிவிஷன் குடும்ப அந்த ஷேர் தயாநிதி மாறன் ஷேரையோ இல்லை கலாநிதி மாறன் ஷேரையோ வாங்கிட்டான்னு வச்சுங்க, சன் டெலிவிஷனுடைய திமுக பிரச்சாரம் என்ன ஆகும்? ஏற்கனவே இது வந்து 10 வருடங்களுக்கு முன்னதாக கலைஞர் டிவி ஆரம்பித்தார்களே, இதெல்லாம் அந்த ஸ்டோரியில வருதுங்க. தவிர சில முக்கிய திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களிடம் முக்கியருடன் நான் பேசிய பொழுது அவர்கள் கண்டிப்பாக இதை மாபெரும் இன்னல்கள் தான் விளைவிக்கும் என்று கருதுகிறார்கள் சீனிவாசன். இது வந்து ஜெனரல் எலெக்ஷன்ல அஃபெக்ட் ஆகும், தயாநிதி மாறனுக்கு எம்பி சீட் கிடைக்காது. இப்போ நம்ம டெல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கடந்த 6 மாதங்களாக நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தொடராக இருக்கட்டும், மழைக்கால தொடராக இருக்கட்டும், தயாநிதி மாறன் வந்து ஜப்பு ஜப்புன்னு குதிப்பார், இப்படி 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 பார்லிமெண்ட் டிபேட்ல எதான பேசுவார். ஏர் இந்தியா வந்தா நான் பேசுவார், ஸ்பைஸ் ஜெட்னா பேசுவார், டாட்டாஸ்னா பேசுவார். இப்ப வந்து 4 மாசம் 5 மாசம் மௌனம் சாதிக்கிறார், தெரியவில்லை. ஆனால் விஷயம் தெரிந்த பலருக்கு, including Amit Shah, prime minister Narendra மோடிக்கெல்லாம் இந்த ஆன்கோயிங் சண்டை ஏற்கனவே தெரியுங்க.
செய்தி துளி.
செய்தி துளி 1, டெல்லியில் சென்ட்ரல் விஸ்தா என்ற ப்ராஜெக்ட் 3 வருட ப்ராஜெக்ட் 20,000 கோடி ரூபாய் வைத்து திட்டத்தில் கட்டப்பட்ட அமலுக்கு கொண்டு வந்தது. செப்டம்பர் அக்டோபரில் முடிவு இருக்கிறது. 3 வருடத்தில் நன்றாக செய்து காண்பித்தால் சட்ட இடையூறுகளுக்கெல்லாம் இடையே நரேந்திர மோடி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் போட்டாங்க, காங்கிரஸ்காரனும் போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க. ஆனால் புது டெல்லி புதுமையாகப்பட்டு விட்டது. கோலால நேயர்கள் கண்டிப்பாக டெல்லி வந்து பார்க்க வேண்டும். 5 அல்லது 6 முக்கியமான இடங்களை நரேந்திர மோடி மாற்றிவிட்டார். அது national memorial for war memorial, prime மினிஸ்டருடைய காட்சியகம், அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ செய்தி துளி என்ன என்று கேட்டால், செப்டம்பர் நரேந்திர மோடி அவர்கள் பிறந்த நாள் அன்று பிரதமர் சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட் மூலமாக துணை ஜனாதிபதிக்கு வீடு கட்டி கொடுத்து துணை ஜனாதிபதி குடியேறிவிட்டார். பிரதமர் இல்லம் தயாராகிவிட்டது. புது பிரதமர் இல்லம் 7 லோக் கல்யாண் மார்க்கை தவிர பிரதமர் அமைச்சர் சவுத் பிளாக்கு பின்னாடி, அதாவது ராஷ்டிரபதி பவனுக்கு அருகே, ஜனாதிபதி இல்லத்திற்கு அருகே பிரதமருடைய இல்லம் தயாராகிவிட்டது. 15-16 அறைகளை கொண்ட மாபெரும் கட்டிடம் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை மூலமாகவும் மற்றும் அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய தூதுவர்கள், அயல்நாட்டு பிரமுகர்கள் வருவதை முன்னிட்டு எப்படி கட்ட வேண்டும் என்று நூதனமாக கட்டியிருக்கிறார்கள். அந்த புது மனை புகு விழா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பரில் நடத்துவார் என்று தான் டெல்லியில் பரவலாக பேசுகிறார்கள். அதுதான் செய்தி துளி 1 சீனிவாசன். செய்தி துளி 2, ட்ரம்ப் அவர்கள், டொனால்ட் ட்ரம்ப் நவம்பர் மாதம் டெல்லி வர இருக்கிறார். குவாடு மீட்டிங் நடக்க போகுதுங்க. ஆஸ்திரேலியா பிரதமர், ஜப்பான் பிரதமர், இந்திய பிரதமர், நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வைத்துக் கொண்டு அது ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்கும். அதையும் தவிர ஓரிரு மாதங்களில் ஆகஸ்ட் எண்ட் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல ரஷ்ய அதிபர் புட்டின் டெல்லி வர இருக்கிறார். இந்த இரண்டு விஜயங்களை வைத்துக் கொண்டு பார்த்தால் தமிழகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முக்கியத்துவத்தை தர இருக்கிறார் சீனிவாசன். இந்த இரண்டு பேர்களில் ஒருவருடைய சம்மிட் தமிழகத்தில் ஏற்கனவே சைனா she Jinping வந்த பொழுது எப்படி அங்கு ஒரு மாமல்லபுரத்தில் ஒரு மாநாடு நடத்தினாரோ ஐ சமிட், ரஷ்ய அதிபரை தமிழகத்தில் எங்கு வைக்கலாம் என்று ஆலோசனைகள் நடந்து வருகின்றன. அது டெல்லியில் இருக்காது, ட்ரம்ப்பும் மீட்டிங் கூட டெல்லியில் இருக்காது. ஒருவேளை கேரளா தமிழ்நாடு பார்டர்ல வச்சுக்கலாமா? ஏன்னா அவங்க வந்து சி பேக்ரவுண்ட் ஒண்ணுன்னு பாக்குறாங்க. இன்று எப்படி விசாகப்பட்டினத்தில் யோகா டேக்கு நல்ல அட்டென்ஷன் கிடைச்சது, பப்ளிசிட்டி கிடைச்சது என்று பிரதமர் அலுவலகம் மிக குஷியாக இருக்கக்கூடிய பின்னணியில் இந்த ட்ரம்ப் வருகை, புட்டின் வருகை தமிழகத்திற்கு நல்லதை சேர்க்கும். எப்படி she Jinping வந்தாரோ மகாபலிபுரத்திற்கு அது மாதிரி வருவாள் என்று தான் சொல்லுகிறார்கள். செய்தி துளி 3.
பீகார் ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு 2 மனைவிகள். இரண்டாவது மகன்தான் சிராக் பாஸ்வான். பீகார் அரசியலில் மாற்றங்கள் வருகின்றன, பல பல மாற்றங்கள் வருகின்றன. பிஜேபி தனியமையாகவே பாஜக கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை வந்திருந்த பொழுதிலும் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி பவன் கல்யாணை ஆந்திராவில் துஃபான் என்றால் புயல் என்று அர்த்தம், ஆந்திராவிற்கு துஃபான் என்று இன்று கூட பிரதமர் பேசும்பொழுது பவன் கல்யாணையும் யோகா டேல லோகேஷ் சந்திரபாபு நாயுடு பற்றி பாராட்டினார். அதே மாதிரி பீகாரில் ஒரு புது திருப்பம். பிரசாந்த் கிஷோர் பாண்டே தன்னுடைய சுராஜ் அந்த கட்சியை ஆரம்பித்து அவரும் ஒரு வலிவான ஓட்டு வங்கியை வைத்திருக்கிறார் என்றாலும் மேற்பட்ட ஜாதிகள் பிராமணர், பூமியார், தாக்கூர் போன்றவர்கள் ஜாதி. ஆனால் சிராக் பாஸ்வான் தன்னுடைய தகப்பனாருடைய முதல் மனைவியினுடைய 2 மகன்களையும் தன் கட்சியில் சேர்த்து கொண்டு பீகாரில் பாஸ்வான் குடும்பத்தில் இருப்பதை மீண்டும் ஒன்று இணைக்க ஆரம்பித்து விட்டார். அது ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்கும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாஸ்வானுக்கு தன்னுடைய முழு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து விட்டார். பீகாரில் பாஸ்வான் மூலமாக ஒரு மாபெரும் திருப்பம் பாஜகவிற்கு ஏற்படும், வெற்றி ஏற்படும் என்று தான் சொல்லுகிறார்கள் சீனிவாசன்.
சோ ராஜகோபாலன், வந்திருந்து நிறைய தகவல்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Thank you.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.